ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லினுடைய வந்து சேலுக்கு வந்துருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச்சும் பண்ணுங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லின் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுங்க. ஏபி ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க. இன்சூரன்ஸ் டேக்ஸ் எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் வச்சுருக்காங்க. இந்த பொக்லின் வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஃபுல் டீட்டெயில் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியினுடைய முழு தகவலும் நீங்கள் நேரில் பார்ப்பதனுடைய தெரிஞ்சுக்கிட்டு இந்த பொக்லின் வண்டியை வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. பக்கெட்டு டீத்து பின்னு புஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வண்டி வந்து தரமான கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. இன்ஜினியர் கீரைல் கிரவுண்ட் எல்லாமே ரொட்டீன் மெயின்டெனன்ஸுங்க. அது மாதிரி முன்னாடி பூம் ஸ்டிக்கில் வெல்டு கிராக் இருக்காதுங்க. பின்னாடி பூம் ஸ்டிக்கில் வெல்டு கிராக் இருக்காதுங்க. முன்னாடி பக்கெட்டு டீத்து, முன்னாடி டோப் பிளேட் எல்லாமே குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட் பின்னு புஸ்ஸு, பூம் பின்னு புஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. Back top plate, bucket bucket teeth good கண்டிஷனுங்க. Back பக்கெட்னுடைய பின்னு பஸ்ஸு, பேக் பூம்னுடைய பின்னு பஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. வண்டி வந்து தரமான மெயின்டெனன்ஸில் வண்டி இருக்குங்க. இந்த பொக்லின் வண்டி பார்க்க வேண்டிய இடம், கேட்கக்கூடிய விலை டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் தகவல் தெரிஞ்சுட்டு இந்த பொக்லின் வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். அண்டர் கேரேஜ் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பைப் லைன்லாம் ஆயில் லீக்கேஜ் இல்லாமல் குட் கண்டிஷனில் இருக்குங்க. அண்டர் கேரேஜ் குட் கண்டிஷனுங்க. பாடி கேபின் குட் கண்டிஷனுங்க. தேவைப்படும் பொக்லின்காரர் இந்த பொக்லின் வண்டி வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.